இங்க வந்து ஆண்டுட்டு போலாமே. வெட்கமான விஷயம் இது. How it happened? Why no one questions? ஏன் கேள்வியே கேட்க? ஓடிக்கொண்டிருக்கிற இத்தனை கார்கள் எத்தனை கார் நம்ம கார்? எத்தனை கார் மேட் இன் இந்தியா? நீங்க எழுதுற பேனால எத்தனை பேனா மேட் இன் இந்தியா? பயன்படுத்துற செல்போன்ல எத்தனை செல்போன் மேட் இன் இந்தியா? பேசுற மைக்ல எத்தனை மைக் மேட் இன் இந்தியா? பயன்படுத்தக்கூடிய பொருட்கள் எத்தனை made in India? Why not? ஏன் இவ்வளவு பெரிய முதலாளி தேசத்தை தொழிலாளி தேசமாக தொடர்ந்து உலக நாடுகள் வைத்திருக்கிறது? கவனிப்பாரற்றே கிடக்கிறோமே. நல்லதோர் வீணை செய்தி நலம் கெட புழுதியில் எரிந்தாயிற்று. Have you ever thought about it? Why we are customers? இங்க இருக்க நொய்யல் ஆறுன்னு ஒண்ணு இப்ப இல்ல, அழிஞ்சு போச்சு. இந்த நொய்யல் ஆற்றின் வழியாக கோயமுத்தூரிலிருந்து ரோம் நகர் வரை வியாபாரம் நடந்திருக்கிறது. கடல் வணிகம் என்றால் என்னவென்றே தெரியாத காலத்திலிருந்தே பர்மாவுக்கும் இந்தோனேசியாவுக்கும் கப்பலிலே சரக்கு அனுப்பி இருக்கிறோம். ஐரோப்பாவின் பல முனைகளில் இந்திய வியாபாரம் நடந்திருக்கிறது. We were the bosses. We never be just a laborers. ஆனா இன்னைக்கு உலக நாடுகள் உங்களை சந்தையாக்கி வைத்திருக்கிறது, அறிவாளிகளை முடமாக்கி வைத்திருக்கிறது. படித்த இளைஞர்கள் யோசிக்காத தேசம் பயப்படுகிற தேசம் என்று சொல்லியிருக்கிறார். படித்த இளைஞர்கள் யோசிக்க வேண்டிய தருணம் இது. ஒரு மைதா மாவு ரொட்டி மேல தக்காளியும் வெங்காயத்தையும் போட்டு பீஸான்னு கொண்டாந்து அவனால உங்ககிட்ட விற்க முடிஞ்சிருச்சு. He has marketed his pizza to you. It's a cultivated taste. We were not familiar with that idea. நமக்கு ஒரு பொருள் சூடாக இருக்க வேண்டும், அது அவிக்கப்பட்டிருக்க வேண்டும், அதுல வந்து இந்த இன்கிரீடியன்ஸ் இருக்குன்னு உடம்பே அதற்கு பழகி இருக்கிறது. ஆனா உங்ககிட்டயே கொண்டு வந்து உங்களுக்கு பொருத்தமே இல்லாத, உங்களுக்கு தேவையே படாத ஒரு பொருளை ஒரு வெள்ளைக்காரனால் விற்க முடிந்திருக்கிறது. பெயர் பீஸா. ஏன் உங்களால இட்லியை விற்க முடியல? Why you never thought to product it? எவ்வளவு பெரிய ப்ராடக்ட் அது. குழந்தை சாப்பிடலாம். உலகம் முழுவதும் குழந்தைகளுக்கு கொடுக்க சொல்லி பீடியாட்ரிஷியன் சஜஸ்ட் பண்ணக்கூடிய ஃபுட்டு பேரு இட்லிங்க. இட்லி. அதுக்கு குஷ்பூன்னு பேரு வச்சுட்டு சினிமா பார்த்துட்டு சிரிச்சுக்கிட்டு இருக்கோம். வெக்கம், அசிங்கம். Why we didn't market idli to the market? Do you know the favorite food of the world community? இந்த ஒட்டுமொத்த உலகத்தினுடைய பிரதானமான உணவு, விரும்புகிற உணவு. It is a statistics. ஆய்வறிக்கையின் அடிப்படையிலே சொல்லப்பட்டிருக்கிறது. உலகம் முழுவதும் 72% மக்கள் நேசிக்கிற உணவுக்கு பேர் என்ன தெரியுமா? மசால் தோசை. மசால் தோசை தான் உலக மக்களுக்கு பிடித்த உணவு. Have you market it? பண்ணீங்களா? ஏன் மார்க்கெட் பண்ணல? பீஸாவை மார்க்கெட் பண்ண முடிஞ்சிருச்சு, KFC சிக்கனை மார்க்கெட் பண்ண முடிஞ்சிருச்சு, மெக்டி மார்க்கெட் பண்ண முடிஞ்சிருச்சு, எல்லாத்தையும் வாங்கி திங்க முடிஞ்சிச்சு நமக்கு. Why we didn't market anything? ஏன் யோசிக்கவே இல்லை? We have lot of exclusive product. ஜூட்டுக்கு India monopoly, ஜூட்டோட monopoly உங்ககிட்ட இல்ல. ரைஸே உங்க கையில இல்ல. மஞ்சள் தாலியில போடுற விஷயம் நம்ம ஊர்ல பேட்டன் ரைட் உங்ககிட்ட இல்ல. வேம்புக்கு பேட்டன் ரைட் ஒருத்த விலை பேசிக்கிட்டு இருக்கலாம். இதனால அவன் புதுசா என்னமோ பேசிட்டு இருக்கான், பார்லிமெண்ட் மாதிரி இருக்குல்ல. பேட்டன் ரைட்னா என்னன்னு நான் கவலைப்படல. என் கதவுக்கு ஜன்னலுக்கு ஆபத்து வராத வரைக்கும் எனக்கு கவலையே கிடையாது. நான் பிஇ படிப்பேன், படிச்சுட்டு 25 ரூபா சம்பளத்துக்கு போவேன். எங்க அப்பா ஒரு பிள்ளைய பார்த்து கட்டி வைப்பாரு, 100 பவுன் கட்டாயமா கேட்பேன். காரு மாமனார் வீட்டுல வாங்கி கொடுத்துருவாங்க. ஊர் தாண்டி அரை பக்கத்துல ஒரு வீடு கட்டி மாடியில கட்டில் போட்டு ஆடி புள்ள பத்தி செத்து போயிருவேன். சாவலாம் அதுக்கு. Let us die for that. Why?
இந்த சுய கௌரவம் நமக்கு வேணும். Let the world market look at you. இவ்வளவு பெரிய ஆதார சக்தியை கையில் வைத்துக் கொண்டு வீணே காத்திருந்தால் வரலாறு நம்மளை கேலி பேசிடும். எவ்வளவு நாளைக்கு கரிகாலன் வரலாறு பேசுவீர்கள்? எவ்வளவு நாளைக்கு சோழ வரலாறு பேசுவீர்கள்? எவ்வளவு நாளைக்கு பாண்டிய வரலாறு பேசுவீர்கள்? எவ்வளவு நாள் மௌரிய வரலாறு பேசுவீர்கள்? எவ்வளவு நாள் காந்தி பேசுவீர்கள்? எவ்வளவு நாள் முர்டாக் பேசுவீர்கள்? என்றைக்கு உங்களை உலகம் பேசப் போகிறது? There is no caste or the creed in the community of college. இது ஒரு தனி இனம், தனி ஜாதி, தனி கூட்டம். ஒட்டுமொத்த தேசமும் இந்த கல்லூரிகளுக்குள் தான் கட்டியமைக்கப்படுகிறது என்ற பொறுப்புணர்வையும் அந்த பெருமிதத்தையும் உள்ளுக்குள்ளே நாமும் உணர்ந்தாக வேண்டும். இது 4 வருட படிப்பு மட்டுமல்ல, இந்த தேசத்தை திருத்தி அமைக்கப் போவதற்கான வாய்ப்பு ஒவ்வொருவர் கையிலும் கொடுக்கப்பட்டிருக்கிறது. Now understand what is the value of education. There is no other source to change the whole country or the whole world except education. India படித்து விடக்கூடாது என்று பயந்து கிடக்கிறது உலக தேசங்கள். தயவு செய்து புரிந்து கொள்ளுங்கள். என்னை பொறுத்தவரை இந்தியாவிற்கு எதிராக மறைமுகமான ஒரு உலகப் போர் நடந்து கொண்டே இருக்கிறது. இது மூன்றாவது உலகப் போர். இந்தியாவுடைய அறிவு மூளைகளை விலைக்கு வாங்குகிற போர், இந்தியாவின் அறிவை மழுங்கடிக்க செய்கிற போர், மக்கள் தொகையை மட்டுப்படுத்தி அதிகமான மக்களை வளர்விடாமல் படிக்க விடாமல் செய்வதற்கான போர், அண்டை நாடுகளோடு நல்லுறவு இல்லாமல் ஆதிக்க சக்திகள் பார்த்துக் கொள்ளுகிற இந்தியாவுக்கு எதிராக நடக்கிற ஒரு மறைமுகமான போர். அத்தனை போரும் ஒரே ஒரு பயத்தில் நடக்கிறது. 48% இளைஞர்கள் இருக்கிறார்கள் என்ற பயத்தில் நடக்கிறது. திருப்பி அடிங்க, அறிவால திருப்பி அடிங்க. இனி ஆயுதங்கள் தேவையில்லை. உலகத்தின் மிகப்பெரிய ஆயுதம் அன்பு மட்டும்தான். அறிவும் அன்பு மட்டும்தான் இந்த உலகத்தை ஆளும். கம்யூனிகேஷன் பெரிய அளவுக்கு இல்லாத ஒரு காலகட்டத்தில் என்ன நடந்துச்சு? இன்னைக்கு பழனியில நடந்தா லண்டனுக்கு தெரியும் மறுநாள் காலை அல்லது அன்று இரவே. ஆனால் 60 வருடத்திற்கு முன்னால், 70 வருடத்திற்கு முன்னால், சுதந்திர போராட்ட காலத்திலே 80 வருடத்திற்கு முன்னால் காந்தி சபர்மதி ஆசிரமத்திலே என்ன செய்து கொண்டிருக்கிறார் என்று தமிழகத்தில் இருக்கிற, கேரளத்தில் இருக்கிற ஒரு சாமானிய மனிதனுக்கு தெரியாது. பக்கத்திலே ஒரு தமிழ்நாட்டில இருந்து பேசினா கேரளாவுக்கு கூட தெரியாது காந்தி வந்து என்ன சொல்லிட்டு போனார். அவர் கையில் ஆயுதம் எதுவும் இல்லை, பார்ப்பதற்கு ஆஜானுபாகுவான மனிதனும் இல்லை, கோட்டு சூட்டும் போட்டு இருக்கவில்லை, கோமணம் மட்டுமே கட்டியிருந்தார். ஆனால் ஒட்டுமொத்த இந்தியாவும் அவர் பின்னால் நின்றது. என்ன காரணம்? யோசிச்சு பார்த்திருக்குமா என்னைக்காது? ஒட்டுமொத்த இந்தியாவும் ஒரு தனி மனிதன் வார்த்தைக்கு கட்டுப்பட்டது. ஒட்டுமொத்த இந்தியாவும் அவன் பின்னால் போக தயாராக இருந்தது. அவன் கையில் ஒன்றுமே கிடையாது. அணிந்து கொள்ள உடைகள் கூட இல்லாத ஒரு சாதாரண கோவணம் கட்டிய கிழவனின் பின்னால் ஒரு தேசமே திரும்பி நின்றது என்றால் அன்புதான் ஆயுதம். அவர் காட்டிய அன்பு, தன் தேசத்தின் மக்கள் மீது அவர் வைத்திருந்த அன்புக்கு பிரதி உபகாரமாக மக்கள் அவர்கள் பின்னே நின்றார்கள். ஆயுதம் எதையுமே செஞ்சிராது. அறிவும் அன்பும் மட்டும்தான் ஜீவிதமா என்றும் நிலைத்திருக்கும். இன்றைக்கு நீங்கள் கொண்டாடுகிற மனிதர்கள் அத்தனை பேரும் அறிவாளிகள் தான். பரபரப்பாக இருப்பதற்கும் புகழோடு இருப்பதற்கும் வித்தியாசம் இருக்கிறது.
நான் டெலிவிஷன்ல எல்லாம் வந்த புதுசுல என்கிட்ட ஒரு பெரியவர் சொன்னார், பரபரப்பாக யாராலும் இருக்க முடியும், பரபரப்பாக இருப்பதற்கு ஒரு காரணம் போதும், புகழோடு இருப்பதற்குத்தான் நிறைய காரணம் வேண்டும் என்றார். நான் புகழோடு இருக்க வேண்டும் என்று ஆசைப்பட்டேன். That is why I widen my spreads. ஏதோ டிவியில வந்தோம் பேசணும் இல்ல, அதுல என்ன செஞ்சோம்? புத்தகம் எழுதுறியா எழுது, அதுக்கு படி, போ கான்பரன்ஸ் அட்டன் பண்ணு, அகாடமியை தொடங்கு, படி, இளைஞர்களை சந்தி, பேசு. வை தேடிக்கொண்டே இருக்க வேண்டும் என்ற வாசகம் எனக்கு ஒரு காலத்தில் யாரோ சொல்லப்பட்டது. அதன் பின்னணியிலே நானும் தொடர ஆரம்பித்தேன். சிறு நகரங்களில் இருக்கக்கூடிய இளைஞர்கள் முன்னால் நான் வைக்கக்கூடிய ஒரே வேண்டுகோள் இதுதான். நீங்கள் வளர்கிற போது ஒட்டுமொத்த தேசமும் வளரும். நீங்கள் வளருகிற போது வெறும் தேசத்தை வளர்க்கவில்லை, தேசத்தின் மனிதர்களிடம் நம்பிக்கையை வளர்க்கிறீர்கள். உங்கள் கையில் கொடுக்கப்பட்டிருக்கிற பொறுப்பு ரொம்ப பெரியது. ஒரு குடும்பத்தினுடைய மூத்த பிள்ளைக்கு கொடுக்கப்படுகிற பொறுப்பு மாதிரியானது சிறு நகரங்களிலும் கிராமங்களிலும் படிக்கக்கூடிய இளைஞர்களின் பொறுப்பு. நீங்கள் கூடுதல் சிரத்தையோடு இருந்தே ஆக வேண்டும். நீங்கள் முன்வைக்கப் போகிற உதாரணம் தான் உங்களுக்கு அடுத்த தலைமுறைக்கான வாய்ப்பை தரப்போகிறது. வேறெந்த தலைமுறைக்கும் இல்லாத ஒரு மிகப்பெரிய வாய்ப்பு இன்றைய இளைய தலைமுறைக்கு கொடுக்கப்பட்டிருக்கிறது. கடந்த 50 ஆண்டுகளில் இந்தியா செப்பனிடப்பட்டு, பாதைகள் புனையப்பட்டு, சரிவுகள் சரி செய்யப்பட்டு, கலாச்சாரங்கள் சரி செய்யப்பட்டு, எல்லாமும் சரி செய்யப்பட்டு உங்கள் கையில் கொண்டு வந்து கொடுக்கப்பட்டிருக்கிறது இந்த தேர். The whole world is in a transformation period. இதற்கு முந்தைய தலைமுறையினர் கடந்த 40 ஆண்டுகளில் பார்க்காத மாபெரும் வளர்ச்சியை வெறும் 4 ஆண்டுகள் நம்ம பார்த்துட்டோம். எல்லார் கையிலையும் செல்போன், எல்லார் கையிலையும் பொருள் இருக்கு, எல்லார் கையிலையும் ப்ராடக்ட் இருக்கு. ஆனா இதெல்லாம் நம்மோட்டா? Have you ever thought about it? உலகிலேயே அதிகமான செல்போன்களை பயன்படுத்தி கொண்டிருப்பது இந்திய தேசம். சீனால கூட இவ்வளவு பேர் கிடையாதுங்க. சீனா பல செல்போனை ப்ரொடியூஸ் பண்ணுது. How many cell phones Indian companies are producing? Believe me. ஞாபகம் இருக்கா? Is Nokia is an Indian brand? Is Samsung is an Indian brand? ஒரு பிராண்ட் உங்களுக்கு ஞாபகமே இருக்கா? ரெண்டே ரெண்டோ மூணே மூணே தான் இந்திய தயாரிப்பு. உலகிலேயே அதிகமான செல்போன் பயன்படுத்துகிற தேசத்தில் இந்திய நிறுவனம் எதுவும் செல்போனே தயாரிக்கவில்லை. உலகிலேயே அதிகமான செல்போன்கள் சேவையை பயன்படுத்தக்கூடிய இந்தியாவில் இந்திய நிறுவனம் எதுவும் பெரிய அளவுக்கு வாடிக்கையாளர்களை கையில் வைத்திருக்கவில்லை. உலகிலேயே அதிகமான சக்தி கொண்ட ஒரு தேசத்தை, முதலாளிகள் உருவாக வேண்டிய தேசத்தை உலக நாடுகள் வெறும் வாடிக்கையாளராக உட்கார வைத்திருக்கிறது. உங்களை பொருள்கள் படைக்க பயன்படுத்தப்படுவது இந்திய மூளை, பொருள்கள் விற்க பயன்படுத்தப்படுவது இந்திய மூளை. அதில் இருக்கக்கூடிய அத்தனை உழைப்பும் இந்தியனுடையது. அதை நம்மையே தயாரிக்க வைத்து நம்மிடமே விற்கிறார்கள் வெளிநாட்டுக்காரர்கள். உள்ளே இருந்து வேடிக்கை பார்த்துக் கொண்டிருக்கிறோம். எவ்வளவு நாளைக்கு இது நடக்கும்? Have you ever thought about it? நீங்கள் உங்கள் உடம்பை ஆராய்ச்சி செய்து பாருங்கள். கையில் அணிந்திருக்கக்கூடிய வாட்ச், காலில் போட்டிருக்க ஷூ, இடுப்புல கட்டிருக்க பெல்ட், கண்ணில் போட்டிருக்க கண்ணாடி, கழுத்துல போட்டிருக்க செயின், விரல்ல போட்டிருக்க மோதிரம், நீங்க யூஸ் பண்ற லிப்ஸ்டிக், பொட்டு, கண்மை, Is it made in India? Is it made in India? Have you ever thought about it? ஏன் ஏதாவது ஒரு வேலையில போய் உட்கார்ந்துட்டா போதும்னு சேஃப் ஜோன்ல வாழணுங்கிற ஆசையினாலதான் இந்த கவலை நமக்கு வந்ததே இல்லை. இந்த கேமரா நம்மதா, இது நம்மதா, இந்த ஜிம்மி ஜிப் நம்மதா, இந்த ரெண்டு மைக்கு நம்மதா, அந்த கேமரா நம்மதா. ஆனா இயக்குறவர் நம்மால் தான். பேசுகிறவன் தமிழன், இந்தியன். பேசுகிற மைக்கு மேட் இன் இந்தியா கிடையாது. அவமானம் இது. இவ்வளவு பெரிய அறிவையும் எல்லாத்தையும் வச்சுட்டு வெறும் தொழிலாளியாகவே நாம் தொடர்ந்து இருப்போம் என்றால் இது இந்த தேசத்தினுடைய அறிவுக்கு நாம் செய்கிற விரோதம். கஷ்டப்பட்டு படிக்க வைத்த அம்மா அப்பாவுக்கும் கல்லூரிக்கும் நாம் செய்கிற தீங்கு. கொஞ்சமேனும் நமக்கு சுயமரியாதை வேண்டும். We should have more self esteem to produce more products. That is why I give an appeal, the small town people should develop more as a innovators, as a bosses, as a MDs of the companies, as a producers, as a great entrepreneurs. ஆனா இந்த லஜ்ஜையே நமக்கு இல்லையே. உலகத்துல நம்ம நாட்டுல இந்தியாவில் அழகான பொண்ணுங்களே இல்லையா? இதற்கு முன்னால வரிசையா கொடுத்தாங்களே உலக அழகி பட்டம். Sushmita Sen Miss Universe, Aishwarya Rai Miss World, Lara Dutta, Sengamma Muniyamma வரைக்கும் அவார்டு 5 வருஷம் வரிசையா கொடுத்தாங்க. அதுவரை இந்தியாவில் அழகான பெண்களே இல்லையா? உங்க அம்மா எங்க அம்மாலாம் அழகு இல்லையா? உங்க அக்கா என் அக்காலாம் அழகு இல்லையா? வை? ஏன் உலக நாடுகள் வரிசையாக 5 ஆண்டுகள் இந்தியாவிடம் அந்த பட்டத்தை கொடுக்கிறது, உலக அழகி பட்டத்தை? இதை ஆழமாக ஒரு படித்த இளைஞன் ஏன் யோசிக்கவே இல்லை? The international cosmetic companies wanted to dump their products in India. India மிகப்பெரிய சந்தை என்ற அடையாளம் கொண்டு கொண்ட உலக நாடுகள் தங்களுடைய படைப்பை கொண்டு வந்து விற்பதற்கான சந்தையாக இந்தியாவை மாற்ற முயற்சித்தது. இன்னமும் சொல்ல போனா அந்த ஓல்ட் ப்ராடக்ட்ஸ் டம்பிங் யார்டாக, ஒரு குப்பை மேடாக இந்தியாவை பயன்படுத்த வேண்டும் என்ற ஆசை அவர்களுக்கு இருந்தது. அதான் குடு, வரிசையா குடு, லாரா தத்தா வரைக்கும் உலக அழகி பட்டம். இன்னைக்கு நீங்க ஒரு பொண்ணெல்லாம் கடத்த வேணாம், அந்த பெண்ணுடைய கைப்பையை கடத்தினாலே 3000 ரூபாய் கிடைக்கும். உள்ள பாருங்க இருக்கு. How it happen? Sindoor பொட்டு எங்க போச்சு? ஐடெக்ஸ் கும்கும் எங்க போச்சு? கண்மை எங்க போச்சு? எல்லாம் போச்சு. முதலாளியா இருந்த நாம் இன்னைக்கு தொழிலாளியா வந்து உட்கார்ந்திருக்கோம். உள்ளூரிலேயே உங்களை வைத்துக் கொண்டு உலக நாடுகள் ஆண்டு கொண்டிருக்கின்றன. இதுக்கு வெள்ளக்காரன் இங்க வந்து ஆண்டுட்டு போலாமே, வெட்கமான விஷயம் இது. How it happen? Why no one questions? ஏன் கேள்வியே கேட்க? ஓடிக்கொண்டிருக்கிற இத்தனை கார்கள் எத்தனை கார் நம்ம கார்? எத்தனை கார் மேட் இன் இந்தியா? நீங்க எழுதுற பேனால எத்தனை பேனா மேட் இன் இந்தியா? பயன்படுத்துற செல்போன்ல எத்தனை செல்போன் மேட் இன் இந்தியா? பேசுற மைக்ல எத்தனை மைக் மேட் இன் இந்தியா? பயன்படுத்தக்கூடிய பொருட்கள் எத்தனை மேட் இன் இந்தியா? Why not? ஏன் இவ்வளவு பெரிய முதலாளி தேசத்தை தொழிலாளி தேசமாக தொடர்ந்து உலக நாடுகள் வைத்திருக்கிறது? கவனிப்பாரற்றே கிடக்கிறோமே. நல்லதோர் வீணை செய்தி நலம் கெட புழுதியில் எரிந்தாயிற்று. Have you ever thought about it? Why we are customers?
இங்க இருக்க நொய்யல் ஆறுன்னு ஒண்ணு இப்ப இல்ல, அழிஞ்சு போச்சு. இந்த நொய்யல் ஆற்றின் வழியாக கோயமுத்தூரிலிருந்து ரோம் நகர் வரை வியாபாரம் நடந்திருக்கிறது. கடல் வணிகம் என்றால் என்னவென்றே தெரியாத காலத்திலிருந்தே பர்மாவுக்கும் இந்தோனேசியாவுக்கும் கப்பலிலே சரக்கு அனுப்பி இருக்கிறோம். ஐரோப்பாவின் பல முனைகளில் இந்திய வியாபாரம் நடந்திருக்கிறது. We were the bosses. We never be just a laborers. ஆனா இன்னைக்கு உலக நாடுகள் உங்களை சந்தையாக்கி வைத்திருக்கிறது, அறிவாளிகளை முடமாக்கி வைத்திருக்கிறது. படித்த இளைஞர்கள் யோசிக்காத தேசம் பயப்படுகிற தேசம் என்று சொல்லியிருக்கிறார். படித்த இளைஞர்கள் யோசிக்க வேண்டிய தருணம் இது. ஒரு மைதா மாவு ரொட்டி மேல தக்காளியும் வெங்காயத்தையும் போட்டு பீஸான்னு கொண்டாந்து அவனால உங்ககிட்ட விற்க முடிஞ்சிருச்சு. He has marketed his pizza to you. It's a cultivated taste. We were not familiar with that idea. நமக்கு ஒரு பொருள் சூடாக இருக்க வேண்டும், அது அவிக்கப்பட்டிருக்க வேண்டும், அதுல வந்து இந்த இன்கிரீடியன்ஸ் இருக்குன்னு உடம்பே அதற்கு பழகி இருக்கிறது. ஆனா உங்ககிட்டயே கொண்டு வந்து உங்களுக்கு பொருத்தமே இல்லாத, உங்களுக்கு தேவையே படாத ஒரு பொருளை ஒரு வெள்ளைக்காரனால் விற்க முடிந்திருக்கிறது. பெயர் பீஸா. ஏன் உங்களால இட்லியை விற்க முடியல? Why you never thought to product it? எவ்வளவு பெரிய ப்ராடக்ட் அது. குழந்தை சாப்பிடலாம். உலகம் முழுவதும் குழந்தைகளுக்கு கொடுக்க சொல்லி பீடியாட்ரிஷியன் சஜஸ்ட் பண்ணக்கூடிய ஃபுட்டு பேரு இட்லிங்க. இட்லி. அதுக்கு குஷ்பூன்னு பேரு வச்சுட்டு சினிமா பார்த்துட்டு சிரிச்சுக்கிட்டு இருக்கோம். வெக்கம், அசிங்கம். Why we didn't market idli to the market? Do you know the favorite food of the world community? இந்த ஒட்டுமொத்த உலகத்தினுடைய பிரதானமான உணவு, விரும்புகிற உணவு. It is a statistics. ஆய்வறிக்கையின் அடிப்படையிலே சொல்லப்பட்டிருக்கிறது. உலகம் முழுவதும் 72% மக்கள் நேசிக்கிற உணவுக்கு பேர் என்ன தெரியுமா? மசால் தோசை. மசால் தோசை தான் உலக மக்களுக்கு பிடித்த உணவு. Have you market it? பண்ணீங்களா? ஏன் மார்க்கெட் பண்ணல? பீஸாவை மார்க்கெட் பண்ண முடிஞ்சிருச்சு, KFC சிக்கனை மார்க்கெட் பண்ண முடிஞ்சிருச்சு, மெக்டி மார்க்கெட் பண்ண முடிஞ்சிருச்சு, எல்லாத்தையும் வாங்கி திங்க முடிஞ்சுச்சு நமக்கு. Why we didn't market anything? ஏன் யோசிக்கவே இல்லை? We have lot of exclusive product. ஜூட்டுக்கு India monopoly, ஜூட்டோட monopoly உங்ககிட்ட இல்ல. ரைஸே உங்க கையில இல்ல. மஞ்சள் தாலியில போடுற விஷயம் நம்ம ஊர்ல பேட்டன் ரைட் உங்ககிட்ட இல்ல. வேம்புக்கு பேட்டன் ரைட் ஒருத்த விலை பேசிக்கிட்டு இருக்கலாம். இதனால நம்ம புதுசா என்னமோ பேசிட்டு இருக்கான், பார்லிமெண்ட் மாதிரி இருக்குல்ல. பேட்டன் ரைட்னா என்னன்னு நான் கவலைப்படல. என் கதவுக்கு ஜன்னலுக்கு ஆபத்து வராத வரைக்கும் எனக்கு கவலையே கிடையாது. நான் பிஇ படிப்பேன், படிச்சுட்டு 25 ரூபாய் சம்பளத்துக்கு போவேன். எங்க அப்பா ஒரு பிள்ளைய பார்த்து கட்டி வைப்பாரு, 100 பவுன் கட்டாயமா கேட்பேன். காரு மாமனார் வீட்டுல வாங்கி கொடுத்துருவாங்க. ஊர் தாண்டி அரை பக்கத்துல ஒரு வீடு கட்டி மாடியில கட்டில் போட்டு ஆடி புள்ள பத்தி செத்து போயிருவேன். சாவலாம் அதுக்கு. Let us die for that. Why? இந்த சுய கௌரவம் நமக்கு வேணும். Let the world market look at you. இவ்வளவு பெரிய ஆதார சக்தியை கையில் வைத்துக் கொண்டு வீணே காத்திருந்தால் வரலாறு நம்மளை கேலி பேசிடும். எவ்வளவு நாளைக்கு கரிகாலன் வரலாறு பேசுவீர்கள்? எவ்வளவு நாளைக்கு சோழ வரலாறு பேசுவீர்கள்? எவ்வளவு நாளைக்கு பாண்டிய வரலாறு பேசுவீர்கள்? எவ்வளவு நாள் மௌரிய வரலாறு பேசுவீர்கள்? எவ்வளவு நாள் காந்தி பேசுவீர்கள்? எவ்வளவு நாள் முர்டாக் பேசுவீர்கள்? என்றைக்கு உங்களை உலகம் பேச போகிறது? Do you want to follow the history or do you want to create a history? Just the question is on you. வரலாற்றை பின்பற்றுகிற சராசரி மனிதர்களாக உங்கள் வாழ்க்கையை நீங்கள் வடிவமைத்துக் கொள்ளப் போகிறீர்களா, அல்லது வரலாற்றை உருவாக்கப் போகிற மாமனிதர்களாக முடிவெடுத்துக் கொள்ளப் போகிறீர்களா? எல்லா மனுஷனுக்குள்ளே ஒரு மிருகம் இருக்கிறது, வெளியில கொண்டு வாங்க.
இந்த சமூகம் உங்களுடைய வருகைக்காக காத்திருக்கு. உங்கள் சம வயது ஒத்த ஒரு சாமானிய மனிதன் பஞ்சர் ஒட்டிட்டு இருக்கான் ரோட்டு கடையில உட்கார்ந்து. What the mistake he has done. ஒரு சராசரி இந்தியன் படிக்க முடியாம தவிச்சுக்கிட்டு இருக்கான். என்ன கஷ்டம் அப்படி? இவ்வளவு அறிவு இருக்கு, புத்திசாலித்தனம் இருக்கு, உலகத்துடைய மிகச்சிறந்த பூகோளம் இருக்கிறது, உலகத்தின் மிகப்பெரிய ஆபத்துகள் இல்லாத தேசம். சுனாமி என்ற ஒன்றை சந்திக்கும் வரை பெரிய இயற்கை பேரிடரை இந்தியா பார்த்தது கிடையாது. பூகம்பம் குறைவு, சுனாமி குறைவு, அளவுக்கு மீறிய குளிர் குறைவு, அளவுக்கு மீறிய வெப்பம் குறைவு, அத்தனையும் மிதனமான ஒரு சீதோஷ நிலை இருக்கக்கூடிய நாடே கம்மிங்க. உலகத்தில் 12 மணி நேரம் இரவும் 12 மணி நேரம் பகலும் இருக்கிற தேசமே குறைவு. அந்த வகையிலே இறைவனாலும் ஆசீர்வதிக்கப்பட்டிருக்கிறோம், இயற்கையாலும் ஆசீர்வதிக்கப்பட்டிருக்கிறோம், அன்பால் ஆசீர்வதிக்கப்பட்டிருக்கிறோம், உறவுகளால் ஆசீர்வதிக்கப்பட்டிருக்கிறோம், கல்வியால் ஆசீர்வதிக்கப்பட்டிருக்கிறோம், மனிதர்களால் ஆசீர்வதிக்கப்பட்டிருக்கிறோம். We deserve more, we blessed more, but why not? ஏன் நடக்கல? காரணம், இருட்டுல கூட நான் கண்ணை மூடிட்டு இப்படி சாப்பாடு எடுத்தா வாய்க்கு போகுது, கரெக்டா போகுது, எனக்கு போதும் போதும் போதுமா? வயிற்றுக்கு சோறிடம் வேண்டும் இங்கு வாடிய மனிதர்களான்னு சொன்ன பரம்பரை நம்ம பரம்பரை. We are the kings. I see the kings and queens on me. நான் இங்கே உட்கார்ந்திருப்பவர்களை வெறும் மாணவர்களாக பார்க்கவில்லை. இங்கே உட்கார்ந்திருக்கவங்களை உள்ளூர் எம்எல்ஏவை நான் பார்க்கல. இங்கே உட்கார்ந்திருக்க யாரோ ஒருத்தர் தான் இந்தியாவுடைய சார்பாக ஐநா சபையிலே பேச போகிறார். இங்கே உட்கார்ந்திருக்க ஏதோ ஒரு பொண்ணு தான் பிரிட்டிஷ் அரண்மனையிலே போய் இந்தியாவுடைய ஜனநாயகத்தை பற்றி பேச போகிறது. I see you guys are the ambassadors of India. உங்களுக்கு அந்த பெருமையும் ஆணவமும் கர்வமும் வேண்டும். ரைஸ் அவேக் விவேகானந்தர் சொன்ன மாதிரி எத்தனை நாள் சொல்லிட்டே இருக்க முடியும்? எல்லாருக்குள்ளும் இருக்கக்கூடிய மிருகம் எப்ப வெளியே வரப்போகுது? எவ்வளவு நாளைக்கு 3 வேளை கஞ்சிக்கே பயந்துட்டு இருக்க போறீங்க? எப்ப ஊருக்கெல்லாம் சோறு போடுறது? அது ஒரு காலம். ஊருக்கு சோறு போட இனி இந்தியன் வேண்டாம். நான் இந்தியனிடம் எதிர்பார்ப்பது ஒன்று மட்டும்தான், உலகத்துக்கு சோறு போடு. We are the saviors of this world. அந்த திமிர் வேண்டும் நமக்கு. நாம காப்பாத்தலாம் அந்த உலகத்தை எவனுமே காப்பாற்ற முடியாது, நம்புங்க. நான் நாஸ்டர்டாம்லாம் ஒண்ணும் கிடையாது, நான் தீர்க்கதரிசியும் கிடையாது. ஆனால் எனக்கும் தெரிகிறது. எனக்கு தெரிஞ்சிருச்சு, உங்களுக்கு தெரியல, அவ்வளவுதான். எதற்கு வயசு முதிர்ந்த காலத்திலும் கூட நம்முடைய அரசியல் தலைவர்கள் பயப்படாமல் வெளிநாடுகளிலே போய் துணிச்சலாக இந்தியாவை பற்றி கவலைப்படாதுன்னு பேசிட்டு வராங்க. எந்த துணிச்சல்ல G8 மாநாட்டுக்கு வரமாட்டேன்டான்னு சொல்றாங்க. எந்த துணிச்சல்ல நான் ஓட்டு போட மாட்டேன்னு சொல்றாங்க. எந்த துணிச்சல்ல இந்த அக்கால கையெழுத்து போட மாட்டேன்னு சொல்றாங்க. எந்த துணிச்சல்ல நீ வா பாத்துக்கலாம்னு சொல்றாங்க. எந்த துணிச்சல்ல இவ்வளவு நடக்குது? இந்த துணிச்சல்ல தான். நீங்க எல்லாம் இருக்கீங்கிற துணிச்சல்ல தான். நீங்க எல்லாம் பண்ணிருவீங்கிற நம்பிக்கையில தான். தயவு செய்து கைவிட்டாதீங்க. உங்களுக்கு நிறைய வேலை இருக்கு. இது வரைக்கும் இதுக்கு முந்தின தலைமுறை சாப்பிட்ட கேப்ப கஞ்சி, ஹார்லிக்ஸ், பூஸ்ட், போன்விட்டா, அரிசி சோறு அத்தனை இப்பதான் வேலை பார்க்குது. உங்களை அப்படிலாம் விட்டுற முடியாது. We expect a lot from this community.
It is your statutory to do. இது உங்களுடைய ஜனநாயக கடமை. அம்மாவுக்கு அப்பாவுக்கு கஞ்சி ஊத்துறது இல்ல, அதை தாண்டி இருக்கிறது நம்முடைய வாழ்க்கை. உங்கள் சக வயது ஒத்த உங்கள் ஊரிலே சைக்கிள் கடையிலே பஞ்சர் ஒட்டி கொண்டிருக்கக்கூடிய நண்பனுக்கும் சேர்த்து தான் படிப்பு நமக்கு கிடைத்திருக்கிறது. கடவுள் மஞ்சளை ஒரு பெண்ணுக்கு அளந்து வைத்திருக்கிறார் என்று சொல்வார்கள். 16 வயசுல அதிகமா மஞ்சள் பூசுற பொண்ணு 25 வயசுல மஞ்சளே பிடிக்கலன்னு சொல்லும். இவ்வளவு பேருக்கு இவ்வளவுதான் மஞ்சள் என்று ஆண்டவன் அளந்து வைத்திருப்பானா? அப்படித்தான் சமூகமும். 10 பேருக்கு சேர்த்து தான் ஒரு இந்தியனுக்கு வாழ்க்கை கொடுக்கப்பட்டிருக்கிறது. என் வாழ்க்கை மட்டுமல்ல. We have to give back to the society simultaneously. நான் இன்னைக்கு ஜெயிக்கணும்னா என்னை சார்ந்து 10 பேர் ஜெயிக்கணும். ஒரு மணி நேரம் வடிவேல் ஜோக்கெல்லாம் சொல்லி ஜாலியா சினிமா கதையெல்லாம் பேசியும் உங்களை என்னால என்டர்டெயின் பண்ண முடியும். 2 நிமிஷத்துக்கு ஒரு தடவை நீங்களும் கை தட்டுவீங்க. அது இல்ல, ஊர்ல இருந்து பஸ்ல எப்படி உட்கார்ந்து வரணும்னு கூட தெரியாம சென்னைக்கு வந்த ஒரு சராசரி பையனை விக்கிரவாண்டி வரைக்கும் புஷ்பேக் சீட்டை எப்படி தள்ளணும்னே தெரியாம கடையில போய் டீ அப்படின்னு இங்கிலீஷ்ல கேட்கறதுக்கு பயந்த ஒரு சாதாரண பையனை இந்த கூட்டம் தான் இந்த இடத்துல கொண்டாந்து நிறுத்திருக்கு. இதுக்கு நான் விசுவாசமா இருக்கணும். I should give back to right thing to my society. என் அடுத்த தலைமுறைக்கு நான் விசுவாசமா இருக்கணும். அடுத்த தலைமுறைக்கு நான் நம்பிக்கையா இருக்கணும். அதுதான் ரொம்ப முக்கியம். என் பேச்சு உங்கள் உணர்ச்சியை தூண்டுகிறதா இல்லையா என்பது குறித்து எனக்கு எந்த கவலையும் இல்லை. உங்கள் உணர்வை தொடுகிறதா இல்லையா என்பது மட்டுமே என் கவலை. என் பேச்சை நான் அப்படிதான் மதிக்கிறேன். That is why I choose my platforms. நான் அதிகமான நிகழ்ச்சிகளுக்கு போகிறவன் அல்ல, மிக தேர்வு செய்தே போகிறவன். அது யார், மாணவர்களா இளைஞர்களா என்னன்னு பார்த்துட்டு போறேன். காரணம், என் பேச்சை முதலில் நான் மதிக்க வேண்டும். I respect my thoughts. என் சிந்தனையை நான் மதிக்கிறேன், என் சிந்தனையை நான் நேசிக்கிறேன். அந்த நேசிப்போடும் அர்ப்பணிப்போடும் என்னை அறியாமல் நான் பேசிக்கிற போது என்னுடைய அடுத்த தலைமுறை அதை நம்புகிறான். நீங்களும் நம்புங்க, நம்பணும். உங்களை அப்படி விட்ட முடியாது. நீங்க நிறைய பண்ண வேண்டி இருக்கு. 1980களிலே ஒரு தனி மனிதன் படித்தது தன்னுடைய குடும்பத்தை காப்பாற்றுவதற்காக. 90களிலே அவன் படித்தது தன்னுடைய கிராமத்தை காப்பாற்றுவதற்காக. 90களின் பின்னணியில லேட்டர் 2000ல ஒரு இளைஞன் படித்தது இந்த தேசத்தை காப்பாற்றுவதற்காக. 2000த்திற்கு பிறகு படிக்கிற நீங்கள் எல்லாரும் படிப்பது இந்த உலகத்தை காப்பாற்றுவதற்காக. நம்புங்க, நாம தான் எல்லாம் பண்ண போறோம். பிரிக் ரிப்போர்ட் அதுதான் சொல்லுது. India have edge over it to be a supremo அப்படின்னு சொல்லுது BRIC report. Brazil, Russia, India, China இந்த 4 பேருக்கும் தான் உலகத்தின் மிகப்பெரிய வல்லமை கொண்ட சக்திகளாக மாறுவதற்கான வாய்ப்பு இருக்கிறது. தொழில்நுட்பத்திலும் பொருளாதாரத்திலும் இன்னும் அனைத்து துறைகளிலும் அதற்கான வாய்ப்புகள் அவர்களிடமே இருக்கிறது.
கடைக்கொட்கச் செய்தக்க தாண்மை இடைக்கொட்கின் எற்றா விழுமந் தரும் முயூவ விளக்க உரை. செய்யும் செயலை முடிவில் வெளிப்படும் படியாக செய்யும் தகுதியே ஆண்மையாகும். இடையில் வெளிப்பட்டால் நீங்காத துன்பத்தைக் கொடுக்கும். சாலமன் பாப்பையா விளக்க உரை. ஒரு செயலை முடிவில் வெளிப்படுத்துவதே ஆளுமை. இடையிலேயே வெளிப்படுத்தினால் அது செயலைச் செய்பவனுக்கு நீங்காத துன்பத்தைத் தரும்.
கலைஞர் விளக்க உரை. செய்து முடிக்கும் வரையில் ஒரு செயலைப் பற்றி வெளிப்படுத்தாமலிருப்பதே செயலாற்றும் உறுதி எனப்படும். இடையில் வெளியே தெரிந்துவிட்டால. கடைக்கொட்கச் செய்தக்க தாண்மை இடைக்கொட்கின் எற்றா விழுமன் தரும் முயூவ விளக்க உரை. செய்யும் செயலை முடிவில் வெளிப்படும் படியாக செய்யும் தகுதியே ஆண்மையாகும். இடையில் வெளிப்பட்டால் நீங்காத துன்பத்தைக் கொடுக்கும். சாலமன் பாப்பையா விளக்க உரை. ஒரு செயலை முடிவில் வெளிப்படுத்துவதே ஆளுமை. இடையிலேயே வெளிப்படுத்தினால் அது செயலைச் செய்பவனுக்கு நீங்காத துன்பத்தைத் தரும். கலைஞர் விளக்க உரை. செய்து முடிக்கும் வரையில் ஒரு செயலைப் பற்றி வெளிப்படுத்தாமலிருப்பதே செயலாற்றும் உறுதி எனப்படும். இடையில் வெளியே தெரிந்துவிட்டால. கடைக்கொட்கச் செய்தக்க தாண்மை இடைக்கொட்கின் எற்றா விழுமன் தரும் முயூவ விளக்க உரை. செய்யும் செயலை முடிவில் வெளிப்படும் படியாக செய்யும் தகுதியே ஆண்மையாகும். இடையில் வெளிப்பட்டால் நீங்காத துன்பத்தைக் கொடுக்கும். சாலமன் பாப்பையா விளக்க உரை. ஒரு செயலை முடிவில் வெளிப்படுத்துவதே ஆளுமை. இடையிலேயே வெளிப்படுத்தினால் அது செயலைச் செய்பவனுக்கு நீங்காத துன்பத்தை தரும். கலைஞர் விளக்க உரை. செய்து முடிக்கும் வரையில் ஒரு செயலைப் பற்றி வெளிப்படுத்தாமலிருப்பதே செயலாற்றும் உறுதி எனப்படும். இடையில் வெளியே தெரிந்துவிட்டால. கடைக்கொட்கச் செய்தக்க தாண்மை இடைக்கொட்கின் எற்றா விழுமன் தரும் முயூவ விளக்க உரை. செய்யும் செயலை முடிவில் வெளிப்படும் படியாக செய்யும் தகுதியே ஆண்மையாகும். இடையில் வெளிப்பட்டால் நீங்காத துன்பத்தைக் கொடுக்கும். சாலமன் பாப்பையா விளக்க உரை. ஒரு செயலை முடிவில் வெளிப்படுத்துவதே ஆளுமை. இடையிலேயே வெளிப்படுத்தினால் அது செயலைச் செய்பவனுக்கு நீங்காத துன்பத்தை தரும். கலைஞர் விளக்க உரை. செய்து முடிக்கும் வரையில் ஒரு செயலைப் பற்றி வெளிப்படுத்தாமலிருப்பதே செயலாற்றும் உறுதி எனப்படும். இடையில் வெளியே தெரிந்துவிட்டால. கடைக்கொட்கச் செய்தக்க தாண்மை இடைக்கொட்கின் எற்றா விழுமன் தரும் முயூவ விளக்க உரை. செய்யும் செயலை முடிவில் வெளிப்படும் படியாக செய்யும் தகுதியே ஆண்மையாகும். இடையில் வெளிப்பட்டால் நீங்காத துன்பத்தைக் கொடுக்கும். சாலமன் பாப்பையா விளக்க உரை. ஒரு செயலை முடிவில் வெளிப்படுத்துவதே ஆளுமை. இடையிலேயே வெளிப்படுத்தினால் அது செயலைச் செய்பவனுக்கு நீங்காத துன்பத்தை தரும். கலைஞர் விளக்க உரை. செய்து முடிக்கும் வரையில் ஒரு செயலைப் பற்றி வெளிப்படுத்தாமலிருப்பதே செயலாற்றும் உறுதி எனப்படும். இடையில் வெளியே தெரிந்துவிட்டால. கடைக்கொட்கச் செய்தக்க தாண்மை இடைக்கொட்கின் எற்றா விழுமன் தரும் முயூவ விளக்க உரை. செய்யும் செயலை முடிவில் வெளிப்படும் படியாக செய்யும் தகுதியே ஆண்மையாகும். இடையில் வெளிப்பட்டால் நீங்காத துன்பத்தைக் கொடுக்கும். சாலமன் பாப்பையா விளக்க உரை. ஒரு செயலை முடிவில் வெளிப்படுத்துவதே ஆளுமை. இடையிலேயே வெளிப்படுத்தினால் அது செயலைச் செய்பவனுக்கு நீங்காத துன்பத்தை தரும்.
கலைஞர் விளக்க உரை. செய்து முடிக்கும் வரையில் ஒரு செயலைப் பற்றி வெளிப்படுத்தாமலிருப்பதே செயலாற்றும் உறுதி எனப்படும். இடையில் வெளியே தெரிந்துவிட்டால. கடைக்கொட்கச் செய்தக்க தாண்மை இடைக்கொட்கின் எற்றா விழுமன் தரும் முயூவ விளக்க உரை. செய்யும் செயலை முடிவில் வெளிப்படும் படியாக செய்யும் தகுதியே ஆண்மையாகும். இடையில் வெளிப்பட்டால் நீங்காத துன்பத்தைக் கொடுக்கும். சாலமன் பாப்பையா விளக்க உரை. ஒரு செயலை முடிவில் வெளிப்படுத்துவதே ஆளுமை. இடையிலேயே வெளிப்படுத்தினால் அது செயலைச் செய்பவனுக்கு நீங்காத துன்பத்தைத் தரும். கலைஞர் விளக்க உரை. செய்து முடிக்கும் வரையில் ஒரு செயலைப் பற்றி வெளிப்படுத்தாமலிருப்பதே செயலாற்றும் உறுதி எனப்படும். இடையில் வெளியே தெரிந்துவிட்டால. கடைக்கொட்கச் செய்தக்க தாண்மை இடைக்கொட்கின் எற்றா விழுமன் தரும் முயூவ விளக்க உரை. செய்யும் செயலை முடிவில் வெளிப்படும் படியாக செய்யும் தகுதியே ஆண்மையாகும். இடையில் வெளிப்பட்டால் நீங்காத துன்பத்தைக் கொடுக்கும். சாலமன் பாப்பையா விளக்க உரை. ஒரு செயலை முடிவில் வெளிப்படுத்துவதே ஆளுமை. இடையிலேயே வெளிப்படுத்தினால் அது செயலைச் செய்பவனுக்கு நீங்காத துன்பத்தைத் தரும். கலைஞர் விளக்க உரை. செய்து முடிக்கும் வரையில் ஒரு செயலைப் பற்றி வெளிப்படுத்தாமலிருப்பதே செயலாற்றும் உறுதி எனப்படும். இடையில் வெளியே தெரிந்துவிட்டால. கடைக்கொட்கச் செய்தக்க தாண்மை இடைக்கொட்கின் எற்றா விழுமன் தரும் முயூவ விளக்க உரை. செய்யும் செயலை முடிவில் வெளிப்படும் படியாக செய்யும் தகுதியே ஆண்மையாகும். இடையில் வெளிப்பட்டால் நீங்காத துன்பத்தைக் கொடுக்கும். சாலமன் பாப்பையா விளக்க உரை. ஒரு செயலை முடிவில் வெளிப்படுத்துவதே ஆளுமை. இடையிலேயே வெளிப்படுத்தினால் அது செயலைச் செய்பவனுக்கு நீங்காத துன்பத்தைத் தரும். கலைஞர் விளக்க உரை. செய்து முடிக்கும் வரையில் ஒரு செயலைப் பற்றி வெளிப்படுத்தாமலிருப்பதே செயலாற்றும் உறுதி எனப்படும். இடையில் வெளியே தெரிந்துவிட்டால. கடைக்கொட்கச் செய்தக்க தாண்மை இடைக்கொட்கின் எற்றா விழுமன் தரும் முயூவ விளக்க உரை. செய்யும் செயலை முடிவில் வெளிப்படும் படியாக செய்யும் தகுதியே ஆண்மையாகும். இடையில் வெளிப்பட்டால் நீங்காத துன்பத்தைக் கொடுக்கும். சாலமன் பாப்பையா விளக்க உரை. ஒரு செயலை முடிவில் வெளிப்படுத்துவதே ஆளுமை. இடையிலேயே வெளிப்படுத்தினால் அது செயலைச் செய்பவனுக்கு நீங்காத துன்பத்தைத் தரும். கலைஞர் விளக்க உரை. செய்து முடிக்கும் வரையில் ஒரு செயலைப் பற்றி வெளிப்படுத்தாமலிருப்பதே செயலாற்றும் உறுதி எனப்படும். இடையில் வெளியே தெரிந்துவிட்டால.